நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தமிழ்நாடு டுடே செய்திகள். வணக்கம். விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி மற்றும் அப்பம்பட்டில் முன்னாள் முதல்வர் அண்ணாதுரை அவர்களின் 116வது பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. இதில் சிறுபான்மையினர் நலன் மற்றும் வெளிநாடு வாழ் தமிழர் நலத்துறை அமைச்சர் மஸ்தான் கலந்து கொண்டு செஞ்சி பேருந்து நிலையம் எதிரில் உள்ள அண்ணா சிலை மற்றும் அவரது திருவுருவ படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினார். இதனைத் தொடர்ந்து மீனம்பூர் சாலையில் கழக கொடியை ஏற்றி வைத்து, அப்பம்பட்டில் செஞ்சி ஒன்றிய குழு பெருந்தலைவர் விஜயகுமார் தலைமையில் அமைக்கப்பட்டிருந்த பேரறிஞர் அண்ணா திருவுருவ படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. இவ்விழாவில் செஞ்சி ஒன்றிய குழு பெருந்தலைவர் விஜயகுமார் மற்றும் கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். தமிழ்நாடு டுடே செய்திகளுக்காக மாவட்ட செய்தியாளர் மதியழகன்.